ARUNA RAJA'S ADUKKALAI சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். மீன ராசியில் இருக்க ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கான உங்களுக்கான ஒரு பதிவு. நீங்கள் ரொம்ப சாஃப்டானவங்க, அதாவது எதையுமே யாருக்குமே ஈஸியாக விட்டு கொடுத்துருவீங்க. பார்த்தா உங்களுக்கு ரொம்ப ஒரு விஷயத்து மேலே, ஒரு பொருள் மேலே கடும் பற்று இருக்கும். ஆனாலும் உங்களுக்குரியவர்களுக்காக நிறைய நேரங்களில் விட்டு கொடுப்பீங்க. அவ்வளவு அருமையான கேரக்டரான நீங்கள் சில நேரங்களில் உங்களுக்கு எப்படி தான் அந்த கோபம் வரும்னு தெரியாது. அதாவது உங்கள் உற்றவர்கள் நினச்சே பார்க்க மாட்டாங்க, திடீர்னு அது மாதிரி அப்படியே பொங்கி எழுவீங்க. அது ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த செவ்வாய் கர்மா அப்படிங்கிறதுனால, செவ்வாய்னாவே வேகம் அப்படிங்கிறது. அதனால உங்களுக்கு ஒரு சில சமயங்களில் உங்கள் உற்றவங்க எதிர்பார்க்காத நேரத்தில் உங்களுக்கு அந்த கோபம் வரும். அதை நீங்கள் சரி பண்ணிக்கணும். ஏன்னா நீங்கள் 80% அடுத்தவர்களுக்காக இருக்கக்கூடியவங்க. ஒரு மோட்ச ராசின்னு சொல்கிறது மீன ராசியை. அப்படியான நீங்கள் ஏன் அப்படி பண்ணிக்கிறீங்க? அதை கொஞ்சம் நீங்கள் உங்கள் உற்றவர்களுக்காக தவிர்த்துக்கணுன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை துவரம் பருப்பில் நீங்கள் வீட்டில் சாம்பார் வச்சு சாப்பிடுங்க. செவ்வாய்க்கிழமைன்னா முருகன் மலை மேலே இருக்க முருகன் கோயிலுக்கு நீங்கள் போய் வாங்க. செவ்வாய்க்கிழமையில சிவப்பு ஆடை நீங்கள் உடுத்திக்கிங்க. நீங்கள் உங்கள் வீட்டுக்கு ஏதாவது அதாவது அந்த கரண்ட்டு சம்மந்தமான ஒர்க்குக்கு யாரையாவது நீங்கள் கூப்பிட்டு அந்த இப்போ செய்வீங்கல்ல எலக்ட்ரீஷியன்ஸை, அது மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் தாராளமாக நீங்கள் பணத்தை கொடுங்க. அப்போ உங்களுக்கு அந்த கர்மா ஈஸியாக கரையும், நிறைய தடைகள் விலகும், உங்களுக்கு வருமானத்துலலாம் தடை இல்லாமல் வரும். அதுபோல் நீங்கள் ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போகிறீங்க, அங்கே வந்து அந்த உங்களுக்கு பரிமாறுறவர் இல்லை, அந்த இப்போ மாஸ்டர்னு சொல்லக்கூடிய நெருப்பு பக்கத்தில் இருந்து செய்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் உங்களால் முடிஞ்சதை, இதெல்லாம் யார் உள்ளே போய் தர்றது, இது வெளியவே தானே அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட அந்த பில் இது பண்ணுறாங்க இல்லையா, கேஷியர் இருக்காங்களா, அவங்ககிட்ட கொடுத்து அந்த உள்ளே இருக்கவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லுங்கள். அது உங்களோட வேலை அந்த இடத்துல முடிஞ்சிடும். அப்புறம் அவர் தர்றாரு தரலைங்கிறது அவர் கர்மா ஆட் ஆகிக்கும், இல்லை கரையும். கண்டிப்பாக அந்த நெருப்பு சம்மந்தப்பட்ட அந்த வேலைகள் செய்கிறவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து பேரம் பேசாமல் கொடுங்க. அதே உங்களோட கர்மா ஈஸியாக கரையும்.